காரைக்குடி அழகப்பா கல்விக் குழுமம் மற்றும் காரைக்குடி அப்பல்லோ மருத்துவமனை இணைந்து மாபெரும் இருதய பரிசோதனை முகாமை நடத்தியது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா கல்விக் குழுமம் மற்றும் காரைக்குடி அப்பல்லோ மருத்துவமனை இணைந்து மாபெரும் இருதய பரிசோதனை முகாமை நடத்தியது. இம்முகாமில் இரத்த பரிசோதனை, இசிஜி மற்றும் எக்கோ போன்றவற்றின் முக்கிய பரிசோதனைகள் முற்றிலும் இலவசமாக நடத்தப்பட்டது. கொடைவள்ளல் அழகப்ப செட்டியாரின் கொள்ளு பேத்தியும் அழகப்பா கல்விக் குழுமத்தின் தலைவர் வைரவன் ராமநாதன் அவர்களது மகளுமான இருதய சிறப்பு மருத்துவர் அனிதா ராதாகிருஷ்ணன் இருதய பராமரிப்பு குறித்த மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அழகப்பா கல்விக் குழுமத்தின் சேர்மன் வைரவன் ராமநாதன் கூறுகையில், எங்களது அழகப்பா கல்விக் குழுமம் கல்வித்துறையில் வரலாறு படைத்துள்ளது அனைவரும் அறிவர். மேலும் மருத்துவத்துறையில் கால் பதிக்கும் விதத்தில் ஏழை எளியோர் பயனடையும் வகையில் எனது மகள் அமெரிக்காவில் டாக்டருக்கு படித்துள்ளார். எனவே அழகப்பா குழுமத்தின் சார்பில் விரைவில் நூற்று பத்து படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையை துவக்க உள்ளோம் என்பதை தெரிவித்தார். மேலும் விரைவில் மருத்துவக் கல்லூரி நிறுவ இருப்பதாகவும் இம்முகாமை நடத்த எங்களுக்கு வாய்ப்பு அளித்த மருத்துவர் அனிதா ராதாகிருஷ்ணன், அழகப்பா நர்சிங் கல்லூரி முதல்வர் ஜூலியட் சில்வியா ஆகியோருக்கு நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் அழகப்பா கல்விக் குழுமத்தின் trust manager Kasi Viswanathan, coordinator Palaniappan, Bhaskar, Umaiyal Ramanathan கல்லூரி முதல்வர், அழகப்பா சிபிஎஸ்இ பள்ளி முதல்வர், அழகப்பா மெட்ரிக் பள்ளி முதல்வர் மற்றும் அலுவலக ஊழியர்கள் உடன் இருந்தனர். முகாமில் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
Oh, okay. Yeah, yeah.